வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்போது காரியங்கள் வாய்க்கும் என்ற தலைப்பிலே கடந்த 2 நாட்களாக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கின்றோம். ஆண்டவரை விட்டு பின்வாங்காமல் வாழ வேண்டும் என்றும், நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரையே சார்ந்து வாழ வேண்டும் என்றும் தியானித்தோம். இதற்கு உதாரணமாக எசேக்கியா ராஜாவினுடைய வாழ்க்கையிலே இருந்து தியானித்தோம். மூன்றாவதாக 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படி கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆண்டவர் நம் வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் அனுகூலமாக மாற்றித் தருவார். கீழ்ப்படிதலின் வாழ்க்கை ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம் வாழ்க்கையிலே கொண்டு வரும். யோவான் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் கூறுகிறார், நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டுமானால் அன்பு கூற வேண்டும். பேதுருவினிடத்தில் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்ற உன்னத கட்டளையை கொடுப்பதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் என்னை நேசிக்கிறாயா என்றுதான் கேட்கிறார். வாழ்க்கையில் நடைபெறும் சம்பவங்களை வைத்து தோல்வி, வேதனை, இழப்பு, ஆண்டவர் என்னை நேசிக்கிறாரா என்று கணக்கு போடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை புரிந்து கொள்ள சிலுவை அடிவாரத்திற்கு வர வேண்டும். வேதத்தை தியானிக்கும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கின்ற பொழுது, வார்த்தைகளை பிரசங்கங்களை கேட்கும் பொழுது ஆவியானவர் நம்மோடு பேசுவார், உணர்த்துவார். கீழ்ப்படிந்தால் தொடர்ந்து பேசுவார், வழி நடத்துவார். ஆபிரகாம் இடம் மாற வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது கீழ்ப்படிந்தார், ஆசீர்வதிக்கப்பட்டார். சகேயு தன் நிலையிலிருந்து இறங்கி வந்தார், அவருடைய பாதை மாறியது. பவுல் கீழ்ப்படிந்தார், தரிசனம் மாறியது. ஆம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நம் வாழ்வின் காரியங்களை நமக்கு அனுகூலமாய் மாற்றுவார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே அனுகூலமான காரியங்களை செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த புதிய மாதம் உங்கள் யாவருக்கும் இனிய மாதமாக அமைய வாழ்த்துகிறேன். ஆமென்.